என்னவா
இளமையா இருக்காளா?
தம்பி, அதை எடுத்துட்டு வர்றதுக்கு மலேசியால இருந்தே 100 பேரை ஏற்பாடு.
பீஸாவா?
அதனாலதான் இப்போதைக்கு ஒரே ஒரு தட்டு வந்திருக்கு. இளநி வெட்டுற தம்பி நல்லாவே கேள்வி கேட்கிறாரு.
என்ன பார்த்தா இளநீ வெட்டுற மாதிரியா இருக்கு.
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
ஆமா, இந்த தம்பி யாரு?
என்னது குடிகாரனா?
என்னடா இந்த பொண்ணு அப்படியே
செஞ்சுக்கிட்டாரு. யாரும் எதுவும் நினைச்சுக்க வேண்டாம்.
வந்து
இந்த ஊர் ரொம்ப ஹீட்டா இருக்கு. மலேசியாலனா நேரம் ஜிலு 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 ஜிலுன்னு இல்ல, அதான் நான் இந்த ஊருக்கு வந்துட்டேனே. இருக்கு. அப்படியா?
ரவி அவரு இப்பவுமே ஹியூமரா தான் பேசி. நீங்க
அந்த பேக்ல எப்படியும் சரக்கு வச்சிருப்பான்னு தான் தோணும்.
அவன் வந்த உடனே என்ன அவமானம் குடிக்க வச்சுதான் அசிங்கப்படுத்தணும். இந்த ஆளை பார்த்தா மலேசியாக்கார மாதிரியே வாங்க.
ரூம் எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். ஆனா கொஞ்சம் வசதி கம்மியா. அவர் மலேசியால பெரிய வீட்டுல இருந்தவரு.
நேர்ல போய் பார்த்த மாதிரி சொல்றேன்.
வயசுல சின்னதா வாழ்க்கைய ஆரம்பிக்கும் போது சின்ன வீட்டுல தான் இருந்தேன்.
வாங்க,
கூட்டிட்டு போமா. உங்களுக்கு வேற ஏதாவது தேவைன்னா சொல்லுங்க.
யாரும் கட்டு சொல்லவே இல்ல. சீன் முடிஞ்சிருச்சா பாப்பா?
மொத தேவையில்ல, இங்க இருந்து போற வரைக்கும் நான் சொல்லி கொடுத்ததை மட்டும் பேசுங்க.
சரி.
தூங்க கூடாது, வேலையை பாரு. ஒண்ணு வேணாம், வேணும்னா விஜயவே போட்டு தருவா.
கிள்ளி போடு.
ஆண்டி, இந்த கருவேப்பிலைல என்ன உங்களுக்கு தான் லைட்டா கிரே ஹேர் வந்திருக்கு.
எனக்கா? மத்தபடி அவ்வளவா எனக்கு வயலா வெளியில போனேன்னா என்ன அவங்களோட அக்காவான்னு தான் கேட்பாங்க.
ஏன் சிரிக்கிறீங்க? நாம இன்னும் சமைக்கவே இல்லையே.
விஜயா, நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணுமா?
ஆமாங்க.
ஏன்பா நீ ஏன் உடை அதெல்லாம் அவ பாத்துக்குவா, நீ சும்மா உட்காரு.
தேங்காய்
ம்.
உங்காவில போய் படுத்துக்கிட்டு இருந்தியா?
எல்லாம் தெரிய வேண்டாம், அப்புறம் அவர் என்ன நினைப்பாரு?
இருக்காத.
சரி பாட்டி.
என்ன சமையல்? ஓஹோ, சம்பந்திக்கு இதுதான் வேலையா? பாப்பா சொல்லவே இல்லையே. ஓ, டிரைவரா?
அது என்ன டிரைவரான்னு இழு. சரி பார்த்து செய்ப்பா. நீ தேங்காய் துருவே, உன்கிட்ட யார்
இருக்கணும், இப்படிதான் இருக்கணும். ஆமா, நீங்க என்ன வேலை பாக்குறீங்க?
Car driver.
நீங்க இப்படி வெட்டினா ராத்திரிக்கு தான் சாப்பிட முடியும். கொண்டாங்க, அதை நான் வெட்டுறேன். கேளுங்க.
அங்கிள் வேண்டாம், சொன்னா கேளுங்க.
என்ன பாப்பா நீ நம்ம வீட்டு வேலையை
வந்து ஒரு மாதிரி இப்படி வெட்டுறாரு.
இல்ல இன்னும் இந்த வெட்டு வெட்டுறான். நம்ம கணேசன் கறி கடையில இப்படி தானே கொத்துக்கறிக்கு வெட்டுவான்.
எக்ஸாக்டா அப்படியே தான் இருக்கு.
பரவாயில்ல சம்பந்தி, இங்க ஆம்பளை.